Praise the Lord. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வசனங்களை பார்க்கும் பொழுது, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் நிர்மூலமாகாமல் இருக்க வேண்டுமேயானால் தினந்தோறும் ஆண்டவருடைய கிருபையும் இரக்கமும் காலைதோறும் புதியவைகளாய் புதியவைகளாய் நமக்கு மிகவும் அவசியமானதாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் அவர் கணக்கிலே வைத்தாரேயானால் நாம் எப்பொழுதோ நிர்மூலமாய் போயிருப்போம். ஆனால் அவருடைய கிருபையானது நம்மை இதுவரை நடத்தி கொண்டு வருகிறது. கிறிஸ்தவர்களால் அனுசரிக்கப்படுகிற லெந்து நாட்கள் என்று சொல்லப்படுகிற நாற்பது நாட்களில இது இரண்டாவது நாளில நாம் நிற்கிறோம். பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் பாடுகளை, அவருடைய சிலுவையின் உபத்திரவங்களை தியானிக்க வருடத்திற்கு ஒரு தரம் அந்த லெந்து நாட்களுக்காக நாம் காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. பிரியமானவர்களே, ஒரு உண்மையான கிறிஸ்தவன், ஒரு உண்மையான கிறிஸ்தவள் தினந்தோறும் தன்னுடைய பாவங்களை உணர வேண்டும். தினந்தோறும் தன்னுடைய பாவங்களை கர்த்தரிடத்திலே அறிக்கையிட வேண்டும். தினந்தோறும் அவருடைய சிலுவையின் பாடுகள் எனக்காகத்தானே, எனக்காகத்தானே என்று சொல்லி நாம் அதை தியானித்து கண்ணீரோடு கூட தேவ சமூகத்திலே நாம் முழங்கால் படியிட வேண்டும். பிரியமானவர்களே, அது நம்மை புதுப்பிக்கும். பிரியமானவர்களே, தினம் தினம் நாம் ரட்சிக்கப்பட வேண்டும். தினம் தினம் புதிதாக்கப்பட வேண்டும். தினம் தினம் தேவ கிருபையினாலே நாம் நிரப்பப்பட வேண்டும். அப்படி இருந்தாதான் இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும். பிரியமானவர்களே, லெந்து நாட்கள் என்று சொல்லப்படுவது இலையுதிர் காலத்திற்கும் வசந்த காலத்திற்கும் இணையான ஒரு நாட்களாக நாம் கூற முடியும். இலையுதிர் காலத்துல ஒரு மரம் எப்படி இருக்கிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். அதனுடைய பழுத்த இலைகள், காய்ந்த இலைகள், காய்ந்து போன கிளைகள் இவையெல்லாம் தானாகவே உதிர்ந்து அழகை இழந்து ஒன்றுமே இல்லாமல் அது காய்ந்து போய் குச்சி குச்சியாக காணப்படும். பார்ப்பதற்கு நல்லா இருக்காது. அடுத்த கொஞ்ச நாட்களில உடனே அந்த மரம் துளிர்த்து அழகாய் புதிய இலைகள், அந்த மரம் முழுவதும் பசுமையாய் பார்ப்பதற்கு முன்பு இருந்ததை காட்டிலும் மிகவும் அழகான ஒரு தோற்றத்தோடு காணப்படும். பிரியமானவர்களே, அப்பொழுது அந்த மரத்தை தேடி இளைப்பாற நிழலுக்காக அநேகர் வந்து அதில் அமருவார்கள், இளைப்பாறுவார்கள். நாமும் கூட நம்முடைய இருதயத்திலே காணப்படுகிற ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், அசுத்தங்கள், வேண்டாத வைராக்கியம், வீராப்பு, எரிச்சல்கள், கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஒரு வசனம் வரை காணப்படுகிற பதினேழு மாம்ச கிரியைகள், இவையெல்லாம் ஒவ்வொன்றாய் நம்முடைய இருதயத்திலிருந்து உதிர்த்து போட வேண்டும். பிரியமானவர்களே, உதிர்த்து போட்டு மறுபடியுமாய் நாம் புதிதாய் துளிர்க்க வேண்டும். மறுபடியுமாய் பசுமையாய் மாறும் பொழுது அழகானவர்களாக, முன்பு இருந்ததை காட்டிலும் ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானவர்களாக நாம் இருக்க முடியும் பிரியமானவர்களே. அப்பொழுது கண்ணீரோடு வேதனையோடு சமாதானத்தை இழந்தவர்களாக துக்கத்தோடு இருக்கிறவர்கள், நிம்மதியை தேடி அலைகிறவர்கள் நம்மை தேடி வருவார்கள். நம்மிடத்துல வந்து அவர்கள் இளைப்பாற வருவார்கள். அப்பொழுது ஆறுதல் அடைவார்கள். கிறிஸ்துவின் அன்பை அவர்கள் அறிந்து கொள்ளுவார்கள் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆனபடினால தினந்தோறும் நாம் ரட்சிக்கப்பட்டு, தினந்தோறும் புதிதாய் மாற்றப்பட்டு, தினந்தோறும் பாவத்தை அறிக்கையிட்டு ஆண்டவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொண்டு, அவருடைய இரக்கங்களுக்கு இரக்கங்களை நாம் பெற்றுக்கொண்டு நிர்மூலமாகாதபடிக்கு நம்மை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுவார். இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.